கட் பண்ணி அதில் சேர்த்துருக்கேன். இப்போ அதை நல்லா அந்த அதுலேயே அப்படியே அதை வதக்கி விட்டுக்கோங்க அந்த இதை. இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம், மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா ரொம்ப இதில் காரம் போட தேவையில்லை. ஏன்னா நமக்கு இந்த பொரியல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் நிறைய இது இருக்குது, கார்போஹைட்ரேட் சத்து இருக்குது, அப்புறமா இரும்பு சத்துலாம் இதில் நிறைய இருக்குது இந்த பொரியலில் பார்த்திங்கன்னா. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே வேக வச்சுருங்க. உப்பு சேர்த்துருங்க இதில். வேறு என்ன ரெசிபி என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அது செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இது நல்லா அதை கிளறி விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் இதை அப்படியே வச்சுருங்க அந்த பொரியலை. இதை நல்லா நான் அதை உள்ளே இருக்கிற விதை